The bell icon on YouTube and don't miss another update.
உக்ரைன்ல ஒரு யுத்தத்தை ரஷ்யா ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு டசன் தடவைகள் அணு ஆயுத ட்ரில் நடத்தி இருக்கும். ஆனா அப்பெல்லாம் ஏற்படாத பதட்டம் மேலை நாடுகளுக்கு இப்ப ஏற்படுது. அது காரணம் என்ன அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான். அவ்வளவு நாள் நடத்தினது எதுக்கு அப்படின்னா உக்ரைன் யுத்தத்துக்காக. உக்ரைன்ல ரஷ்யாவுக்கு ஏதாச்சும் பின்னடைவு ஏற்பட்டால், அப்படி இல்லை அப்படின்னா உக்ரைன் யுத்தத்துல வேற யாராச்சும் தலையிட்டா அப்ப அவங்கள நோக்கி ஒரு யுத்தம் வெடிக்கும். ஏன்னா தலையிடக்கூடிய ஆட்கள் அப்படிங்கிறது எல்லா ஐரோப்பா நேட்டோ இயக்கத்துல உள்ள ஆட்கள் தான். அதனால அணு ஆயுத யுத்தத்தை நான் கையில எடுப்பேன், நேட்டோவோட மோதும் போது அணு ஆயுதத்தை கையில எடுப்பேன் அப்படிங்கிறக்காக நடத்தப்பட்டதுதான். இப்ப அப்படி கிடையாது. நேட்டோ நாடுகளோட ஆயுதம் ரஷ்யாவுக்குள்ள வந்து விழுகிறதுக்கு எந்த தடையும் அந்த நாடுகள் போடலை. அது மட்டும் கிடையாது, அதெல்லாம் உக்ரைன் ஆச்சு ரஷ்யாவாச்சு. காரணம், ரஷ்யா உக்ரைனுக்குள்ள இருக்கு, உக்ரைன் ரஷ்யாவுக்குள்ள இருக்கு. ஆயுதங்கள் விற்கிறலாம் கம்பெனிகள் பொறுப்புப்பா அப்படின்னு ஆளாளுக்கு திமிரு பேச்சு பேசினார்கள். அதோட விளைவு தான். ஆனா எல்லாரும் பேசினதை காட்டிலும் யாரு பேசினது அதிகமான ஒரு கோபத்தை ஏற்பட்டுச்சு ரஷ்யாவுக்கு அப்படின்னா அமெரிக்கா பேசினது தான். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப பெரிய அளவுல ஒவ்வொரு ஆயுதத்துக்கும் ரஷ்யா இந்த மாதிரிதான் எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. கடைசியில என்ன ஆச்சு? ஒண்ணுமே ஆகல. அதே போலதான் இந்த நீண்ட தூர தொலைவு தாக்கக்கூடிய ஏவுகணைகள் நம்ம கொடுக்கும் போதும் ஆகும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம், நான் கொடுத்துட்டேன், முதல்ல கொடுத்த நான் தானே, அப்ப என் மேல தானே எல்லா கோபமும் வரும், அடுத்தடுத்து கொடுக்குறவங்க மேல எந்த கோபமும் வராது, கொடுங்க அப்படின்னு சொன்னது. அதை தொடர்ந்து ஜெர்மனி கொடுக்கவும் இல்லை, கொடுக்குறேன்னு சொல்லலை. ஆனா ரஷ்யாவுக்குள்ள தாக்குதல் நடத்துறதுல எந்த பிரச்சனையும் யாருக்கும் இல்லை அப்படின்னு பொத்தாம் பொதுவா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டது. இது மூணும் சேர்ந்துதான் ரஷ்யா ஒரு நியூக்ளியர் ட்ரில்லை நடத்தியே தீரணும் அப்படின்னு வெறி பிடிச்சு நடத்த ஆரம்பிச்சிருச்சு. பெரிய அளவுல ரஷ்யாவோட நியூக்ளியர் ட்ரில் எல்லாமே 3 இடங்கள்ல இருந்தும் தான். நிலம், நீர், ஆகாயம்னு 3 வழியில இருந்து தாக்குற ட்ரில் தான் எப்பயுமே நடத்துறார்கள். அதே தான் இப்பயும் நடக்குது. ஆனா இங்க பதட்டத்துக்கு காரணம் முழுக்க முழுக்க உன்னோட ஏவுகணை உள்ள வந்துச்சுன்னா உன்னைய நோக்கி என்னோட ஏவுகணை வருங்கிறதான். அது அணு ஆயுத ஏவுகணையா கூட இருக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் ரொம்ப பெரிய பயம். சரி, இவ்வளவு பயந்துகிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டு வம்ப விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஐரோப்பா கூட்டணி நாடுகள் ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க. உண்மையிலேயே உக்ரைன்ல என்னடா நிலைமை அப்படிங்கிறதான். என்னதான் இவர்கள் ஊரு பூரா கதையை உழ விட்டாலும் உள்ளுக்குள்ள உள்ள நிலைமை பேக் ஃபயர் தான். அது ஊரறிஞ்சிருச்சு. அந்தந்த நாடுகள் உள்ளூர்லையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. எதிர்கட்சிகள்லாம் அதைத்தான் பெரிய அரசியலா பண்றாங்க. சரி, இது இப்ப இதுக்கு எப்படிதான் விலக போறார்கள் அப்படின்னா, விலகிறதுக்கான தீர்வே தெரியல. தீர்வே தெரியாம அம்போன்னு விட்டுட்டோம்னா ஏதோ ஒண்ணு நடக்கும். அந்த நடந்ததுக்கு அப்புறம் நம்ம தலையிடுவோம். இல்ல இது நடந்ததுனால தான் நாங்க திட்டம் போட்டெல்லாம் செய்ய முடியாம போச்சு அப்படின்னு சொல்லிடுவோங்கிற மாதிரி அம்போன்னு விடுற ஸ்ட்ராட்டஜியை தூக்கி வச்சிருக்காங்க. பழைய காலத்து ஸ்ட்ராட்டஜி தான். ஆனா இதுதான் இன்னைக்கு இவர்களுக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒண்ணு, கையில இருந்த கண்ணே கண்ணாட்டுக்கு என்ன நடக்குது அப்படின்னா அம்போன்னு விட்டார்கள். விட்டதோட விளைவு, அதாவது இவ்வளவு நாள் பம்பான உளவு தகவல்களோ ஆயுதங்களோ இல்ல டாலர்களோ எல்லாமே குறைஞ்சிருச்சு. இதுல முதல்ல சொன்ன உளவு தகவல்கள் அப்படிங்கிறது ஜீரோவுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆயுதம் அப்படிங்கிறது பெரிய அளவு குறைஞ்சிருச்சு. தேவை 100 அப்படின்னா 25 வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. டாலரும் அதே மாதிரி தான். இது மூன்றோட லெவல்களை பம்ப் பண்ற லெவல்களும் குறைஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா அம்போன்னு விடுறதுக்கு சமம் தானே. அதோட விளைவு எங்க போய் நிக்குது அப்படின்னா இராணுவம் வெர்சஸ் அதிபர்னு மாறிடுச்சு. ஜெலன்ஸ்கி வெர்சஸ் உக்ரைன் இராணுவம்னு மாறிடுச்சு. உக்ரைன் இராணுவத்துல இருக்கக்கூடிய, அதாவது ஃப்ரண்ட் லைன்ல உள்ள முக்கியமான தளபதிகளே இங்க உள்ள நிலைமையை நாங்க ரிப்போர்ட் பண்றோம், ஆனா தளபதிகள் அடுத்த ஜெலன்ஸ்கிக்கு ரிப்போர்ட்டே பண்றதில்ல அப்படின்னு சொல்லி பொதுவெளியில தங்களோட முழு விஷயங்களையும் வெளியிட ஆரம்பிக்கிறாங்க. இது இராணுவம் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த நாட்டுக்கு ஆபத்து. இராணுவம் ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பா இருக்கணும் எந்த ஊரா இருந்தாலும். இப்படி ஃப்ரண்ட் லைன்ல உள்ள தகவல் மேல பாசுக்கு போலங்கிறதே பெரும் சிக்கல். அந்த சிக்கலை வெளிப்படையா சொல்ல ஆரம்பிச்சது ஒட்டு மொத்தமா அந்த ஸ்ட்ரக்சரே இல்லாம போனதுக்கான அர்த்தம். ஏன்னா எந்த வகையிலையுமே தன்னோட நாட்டு அதிபருக்கு தகவல் போவே செய்யாது அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இந்த வேலைகளை இறங்கியிருக்காங்க. இது எங்க போய் நிறுத்தும் அப்படின்னா கட்டாயம் வேக்னர் மாதிரி ஒரு கழகத்துல போய் நிறுத்தும். வேக்னரோ பிரைவேட் ஆர்மி, அதனால அதோட தாக்கம் வீரியம் எல்லாமே ஒரு அளவுக்குள்ளதான். அதுக்கு மேல எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா அதுக்கே அங்க எவ்வளவு புரட்சி போராட்டம், அதை சரி பண்றதுக்கு புட்டின் என்னெல்லாம் பண்ணாருன்னு அந்த காலகட்டங்கள்ல நம்மளே விரிவா பார்த்தோம். இங்க அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்? ஜெலன்ஸ்கி தூக்கி எறியப்படுவார். அப்படி இல்லை அப்படின்னா இராணுவத்துல ஒரு டிவிஷன் சரண்டர் ஆயிரும். ஒரு டிவிஷன் சரண்டர் ஆயிருச்சு அப்படின்னா ரெண்டாவது டிவிஷன் வச்சு மிச்ச உள்ள நிலப்பரப்புகளை நிம்மதியா ஆள முடியுமான்னு கேட்டா நிம்மதியா எப்பயுமே ஆள முடியாது. ஆனா அந்த நாட்கள் ரொம்ப சுருங்கும். உதாரணத்துக்கு யாருமே இந்த மாதிரி சண்டையே இல்லாம உக்ரைன் தோல்வியை ஒத்துக்கிட்டு நிலங்களை கொடுத்தாலும் ரஷ்யா பல திட்டங்கள் போட்டு ஜெலன்ஸ்கியை தூக்கி வீசிட்டு தனக்கு உதவக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வரதான் பார்ப்பார்கள். அது ஒரு 100 நாட்கள்ல நடக்கும் அப்படின்னு நினைச்சோம்னா, இப்படி இராணுவம் ரெண்டா பிரிஞ்சிச்சு அப்படின்னா 50 நாட்கள்லயே நடந்துரும். அதை நோக்கி தான் இப்ப போகுது. இராணுவத்துல 2 டீமாவே செயல்பட ஆரம்பிச்சிருக்கார்கள். ஒன்னு ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவு, இன்னொன்னு இந்த போருக்கு ஆதரவு. போர் உண்மையிலேயே முடியலைன்னா சரண்டரை நோக்கி போயிடுவார்கள். இந்த ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவான டீம் அப்படிங்கிறது போர்க்களத்தை விட அரசியல் களம் தான். அதாவது ஜெலன்ஸ்கியோட பதவியை தக்க வச்சுக்க அவர் என்னெல்லாம் பண்றாரு, டாப் டு பாட்டம் எல்லா இடத்துலையும் கை வைக்கிறார். அதாவது நிர்வாக ரீதியான ஆட்களை கை வச்சாரு, அப்புறம் அரசியல் ரீதியான ஆட்களை கை வச்சாரு, அப்புறம் இராணுவத்துல தளபதிகளை கை வச்சார்.
யாரெல்லாம் தனக்கு உதவியா இருப்பாங்கன்னு நினைச்சாரோ அவர்கள்லாம் அவர் பின்னாடி தான் இருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எப்படி இருந்தாலும் ஜெலன்ஸ்கிக்கு கொஞ்சோடு பகுதி கிடைக்கும். அந்த கொஞ்சோடு பதவிக்கு அவர் அதிபர், நம்ம தளபதி அப்படிங்கிற மனநிலைக்கு அந்த டீம் வந்துருச்சு. மிச்சம் உள்ள டீம்கள் வெட்டியா நம்ம சாகணுமா, நம்ம மக்கள் சாகணுமா, நிலங்கள் போகணுமா, அங்கிட்டு இருந்து தானே வந்தோம், அங்கேயே போயிடுவோமே திரும்பி அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு அந்த டீம் வந்துருச்சு. இதான் அங்க உள்ள நிலைமை. இப்படி பத்திக்கிட்டு எரியும் போதும் ஐரோப்பாவோட குறுக்கு புத்தி 10 நாளைக்கு முன்னாடி டீப் இன்சைட் ரஷ்யா தாக்கலாம் அப்படின்னு சொன்ன அந்த 3 விஷயங்கள் தான் வெடிக்குது. அது வெடிக்கும் போது இங்க நிலைமையே தலைகீழா மாறிடுச்சு. இப்ப ஏன்டா அந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டோங்கிற நிலைமைக்கு ஐரோப்பா வந்துருச்சு. ஆனா விட்ட ஸ்டேட்மெண்ட்டை ரிட்டர்ன் வாங்க முடியுமா? ஐரோப்பா சொல்லாட்டி இதெல்லாம் செய்யும் அப்படின்னு ரஷ்யா எப்ப பார்த்தாலும் கவுண்டர் பொசிஷன் எடுக்கும். இப்ப கேட்கவே வேணாம். இந்த தடவை செய்யக்கூடிய இந்த ட்ரில், குறிப்பா நியூக்ளியர் ட்ரில், ஐரோப்பா முழுவதும் பெரும் பதட்டம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.